விஜய் வந்து காவேரியோட ரொம்பவே கோவமாக இருக்கார். இந்த மாதிரி என்கிட்ட கேட்காம என்கிட்ட சொல்லாமல் நீ நிவினை பார்க்க போயிருக்கேல அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் ஒன்றாவே ஆஃபீஸ் கிளம்புறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா விஜய் வந்து என்ன நீ இன்றைக்கி வரியா இல்லை இன்றைக்கி ஏதாவது வேலை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இவங்களும் ஒன்றுமே பேசாமல் காரில் போய் ஏறி உட்காந்துடுறாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் தூரம் போயிட்டுருக்கும்போது காவேரி கொஞ்சம் நிப்பாட்டுறீங்களா அங்கிட்டன்னு சொல்லி கேட்க, ஏன் இன்றைக்கி எங்கே போகிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, கொஞ்சம் நிறுத்துங்களேன் அப்படின்னு சொல்ல நிறுத்தினோடனே இறங்கி இவங்க வெளியே வந்து நின்றுறாங்க. உடனே காவேரி விஜயை பார்க்க, இல்லை இப்போ என்ன நான் போகவா இல்லை நீ வரியா பின்னாடி வேறு யாரையாவது பார்க்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க இவங்க ஒன்றுமே பேசாமல் நிற்க, நேற்று மட்டும் நானும் வரவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்க, இன்றைக்கி என்ன இப்படி கேட்குறீங்க அப்படின்னு சொல்ல, ஆமாம் நீயா தானே போய் யாரையாவது பார்த்துட்டு வர அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே காவேரியும் நீங்கள் கொஞ்சம் வந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்ல, இப்போ எதுக்கு என்னை எங்கே கூப்பிடுற, ஆஃபீஸ் போகிற டைமில் ஏன் அந்த வேலை, ஆஃபீஸ் போகிறதுக்கு என்ன டைம் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும், ஒரு ஆஃப் அன் ஹவர் தான் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய் வந்து இங்கே தான் கூப்பிட்றான்னு தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி போகிறாரு காவேரியோட. காவேரி வந்து ஒரு கடைக்குள்ளே போகிறாங்க. அந்த கடையில் பார்த்தீங்கன்னா கிஃப்ட் ஷாப் மாதிரி இருக்குது. எதுக்கே இங்கே கூட்டிகிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே காவேரி ஒரு நிமிஷம் வாங்கலை அப்படின்னு சொல்ல, ஓ உனக்கு தெரிஞ்சவங்க அந்த வேண்டப்பட்டவங்களுக்கெல்லாம் வந்து கிஃப்ட் வாங்க போறியோ, என்ன நிவின்க்கு கிஃப்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனே காவேரிக்கு வந்து கடுப்பாயிருது. எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, அவருக்கே நான் கிஃப்ட் வாங்கி கொடுக்க போகிறேன், நான் சொல்ல வர்றதே நீங்கள் கேட்க மாட்டேறீங்க, நான் எதுக்காக அவரை போய் மீட் பண்ணணும்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிற விருப்பம் இல்லை, மறுபடியும் இப்போ அவரை பற்றி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்க, உடனே விஜய் சரி சரி காலையிலேயே சண்டை வேணாம் அப்படின்னு சொல்ல, அது தெரியுதுல்ல அப்போ பேசாமல் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம காவேரின்னு சொல்ல, உடனே விஜய் வந்து காவேரியை பார்க்குறாரு. சரி நான் என்னை பாரு நான் இங்கே உட்காந்துருக்கேன்னு சொல்லிட்டு ஒரு சேரில் உட்காந்துடுறாரு. உடனே காவேரி போய் நிறையா இது பார்த்துட்டு விஜயை இங்கே வாங்கன்னு சொல்லிட்டு கூப்பிட, ஏன் ஏன் என்னை கூப்பிடுற அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே இங்கே வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இதில் எது நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. நிறையா வாட்சஸ் காமிச்சு உடனே வந்து நம்ம விஜயும் அதில் ஒரு பிளாக் கலரில் ஒன்று இருக்கிறத பார்த்துட்டு எது நல்லாயிருக்கு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே யாருக்கு இது அப்படின்னு சொல்லிட்டு கேட்கும்போது உடனே இவங்க வந்து அமௌண்ட்டை வந்து பே பண்ணுறாங்க. அந்த வாட்ச் பார்த்தீங்கன்னா 7000 சொல்கிறாங்க. ஏய் காவேரி 7000க்கு யாருக்கு வாங்குற நீ அப்படின்னு சொல்லிட்டு இவர் கேட்குறாரு. அப்பயுமே இவங்க எதுவுமே சொல்லலை. இதை வந்து கிஃப்ட் பேக் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. கடையிலையும் பேக் பண்ணி கொடுத்துட்றாங்க. இவங்க வாங்கிட்டு காருக்குள்ளே ஏறுறாங்க. ஏறினதுக்கப்புறம் இது யாருக்கு வாங்கின அப்படின்னு கேட்க உடனே இவங்க ஒன்றுமே சொல்லாமல் வர்றாங்க. யாருக்கு வேணாலும் வாங்குவேன், யாருக்கு வேணாலும் கொடுப்பேன், அதையெல்லாம் கேட்க நான் யார் அப்படின்னு சொல்லிட்டு இவர் பாட்டுக்கு காரை ஓட்டிகிட்ருக்காரு. உடனே ஆஃபீஸ் போயிடுறாங்க. ஆஃபீஸ் போன உடனே உள்ளே போகிறாங்க. உள்ளே போனால் காவேரி வந்து விஜய் பார்க்க போகிறாரு. இடையில ஓய் என்ன இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே அந்த கிஃப்ட்டை விஜய் கையில் கொடுத்து இந்தாங்கன்னு சொல்கிறாங்க.
இது என்ன என்னட்ட தர்ற, ஓ உனக்கு வேண்டப்பட்டவங்ககிட்ட நான் கொடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இது எனக்கு வேண்டப்பட்டவங்கெல்லாம் கிடையாது, அப்போல்லாம் நான் யாருக்கும் கொடுக்குற அளவுக்கு எனக்கு யாரையும் தெரியாது விஜய் அளவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. சிரித்த உடனே உடனே விஜய் இப்படியே பார்க்குறாரு. என்ன சொல்கிற இப்போ நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இது உங்களுக்காக தான் நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கொடுத்தோடனே எனக்கா, என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, 7000க்கு காவேரி எனக்கு வாங்கினாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் சொல்கிறாரு. உடனே காவேரியும் இப்போ ஏன் இதை பெருசாக எடுத்துக்கிறீங்க, 7000ன்னா உங்களுக்கு ஒரு சாதாரண விஷயம் தானே, உங்களுக்கு நான் போய் 200 ரூபா 300 ரூபா 500 ரூபாய்க்கெலாம் வாட்ச் வாங்கி கொடுக்க முடியுமா பாஸ் அப்படின்னு சொல்ல, அதுக்காக ஒரு ஃப்ரெண்டுக்கு கொடுக்குறதுல அமௌண்ட்லாம் பார்க்கவே கூடாது அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்ல, உடனே விஜய் ஓ ஃப்ரெண்டு அப்படின்னு நான் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ஆமாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓகே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கிறாரு. வெளியில் எடுத்த உடனே அப்படி பார்க்குறாரு. பார்த்த உடனே காவேரியை வந்து விஜயோட கையை பிடிச்சி கட்டி விட்றாங்க. விஜய்க்கு வந்து ரொம்பவே சந்தோஷமாகுது. என்ன நேற்று அந்த சத்தம் போட்டால் நம்மக்கிட்ட, நம்மளும் அவ்வளோ ஓவராகவே கத்திட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, சரி காவேரி எதுக்காக நேற்று நிவினை அப்படின்னு கேட்கும்போது உடனே காவேரி அதை பற்றி ஏன் இப்போ கேட்குறீங்க, நான் சொல்ல வரும்போது நீங்கள் கேட்கல, இப்போ மட்டும் அதை கேட்டால் என்ன பண்ண போகிறீங்க, ஓ அந்த கிஃப்ட் வாங்கி கொடுக்கவும் எங்கள் மேலே உங்களுக்கு ஒரு இது வந்துருச்சோ அப்படின்னு கேட்க, உடனே விஜய் சேச்சே அப்படிலாம் ஒன்றும் கிடையாது, கேட்கணும்னு தோணுச்சு, நேற்று நீ சொல்ல வரும்போது நான் உன்னிட்ட கேட்காம விட்டுட்டேனே அதனால தான், இப்போ சொல்ல போறியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அது நேரம் வரும்போது நானே சொல்கிறேன், எனக்கு வேலை இருக்குன்னு நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. உடனே ஏய் காவேரி நில்லு அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஏன் பாஸ் அப்படின்னு கேட்க, ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிடுறாங்க. உடனே ஒன்றும் இல்லையா, ஷியரா நான் போவா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, உடனே இவர் மண்டையாட்டுறாரு. அதுக்கப்புறம் காவேரி வெளியே போனதுக்கப்புறம் விஜய்க்கு சந்தோஷம் தாங்க முடியலை. போட்டு அந்த சேரில் உட்காந்துட்டு சுற்று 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 சுற்றுன்னு சுற்றுறாரு. அப்படியே காவேரி எனக்கு கிஃப்ட்டு கொடுத்துட்டா, என்னைய ஒரு ஃப்ரெண்ட் அளவுக்கு என்னை ட்ரீட் பண்ணிட்டா, இன்னும் கொஞ்ச நாளில் என்னை அவள் ஏற்றுக்குருவான்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது, இன்னும் கொஞ்ச நாளில் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வாழ போகிறோம் பாரேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அதுக்கப்புறம் ஆனால் இந்த நிவினை ஏன் போய் மீட் பண்ணணும்னு சொல்லவே மாட்றாளே, எதுக்காக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. சே அது எதுக்காக வேணாலும் இருக்கட்டும், ஏன் காவேரி எனக்கு கிஃப்ட்டு தந்திருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கத்துறாரு. அப்போ ஆஃபீஸில் வேலை பார்க்க ஒருத்தர் வர உடனே அவரை பிடிச்சிக்கிட்டு சுற்று சுற்றுன்னு சுற்றுறாரு. என்ன சார் இன்னைக்கு என்ன இல்லை, என்றைக்கு இல்லாமல் இவ்வளோ ஜாலியாக இருக்கீங்க, நீங்கள் இவ்வளோ ஜாலியாக இருந்து நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்ல, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இன்னைக்கு ஜாலியாக இருக்கணும்னு தோணுச்சு அதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை ஏதோ நடந்திருக்கு, மேடம் வேறு இப்போ தான் வந்துட்டு போனாங்க நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓ பார்த்துட்டியா, அப்போ வீட்டில் அப்போ வந்து நீங்கள் வேலையே பார்க்குறதில்ல, மேடமே என்னையும் தான் நோட் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு கேட்க, ஐயோ சார் என் வேலைக்கு ஆப்பு வச்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு அவர் வெளியே போயிடுறாரு. உடனே விஜய் சிரிக்கிறாரு.
பரவாயில்ல, நம் விஜய் நமக்கு காவேரி கிஃப்டெல்லாம் வேறு கொடுக்குறா அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்ருக்காங்க. அப்புறம் ஈவினிங் ரெண்டு பேரும் ஒன்றாவே காரில் போகிறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா காவேரியை இவர் பார்க்குறாரு, காவேரி வந்து விஜயை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் விஜய் வந்து காவேரியை பார்க்க, காவேரி விஜயை பார்க்குறாங்க. என்னங்க அப்போதுல பிடிச்சி இப்படியே பார்த்துட்டே வந்துட்டுருக்கீங்க, ஏதாவது என்கிட்ட கேட்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்க, உடனே விஜய் ஆமாம் இந்த வாட்ச் எனக்கு ப்ரெசென்ட் பண்ணில, இன்றைக்கி எனக்கு பர்த்டேயும் இல்லை, இன்றைக்கி ஸ்பெஷலான டேயும் இல்லை, அப்புறம் எதுக்காக எனக்கு இது வாங்கி கொடுத்த அப்படின்னு கேட்க, உடனே காவேரியும் இல்லை வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு அதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, இல்லை ஏதோ ரீசன் இருக்குது, நீ சும்மாலாம் எனக்கு வாங்கி கொடுக்கவே மாட்டே, உண்மையை சொல்லு, என்ன உனக்கு ஏதாவது இன்றைக்கி பர்த்டேயா, நான் எனக்கு தான் தெரியாமல் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, ச்சே அப்படிலாம் இல்லை, பர்த்டேனா எங்கள் வீட்டில் உள்ளவங்க இந்நேரம் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்க மாட்டாங்களா, அதான் நான் இந்நேரம் படையெடுத்து வீட்டுக்கு வந்திருப்பாங்களே
அப்படின்னு காவேரி சொல்ல, உடனே விஜயும் சரி சரி இப்போ எதுக்காக எனக்கு நீ வாங்கி கொடுத்த, எனக்கு தெரிஞ்சுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என் மேலே உள்ள கோவம்லாம் உங்களுக்கு போயிடுச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க காவேரி. உடனே விஜயும் போயிடுச்சுன்னு சொல்ல முடியாது, சரி சொல்லு எதுக்காக இது வாங்கி கொடுத்த சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. ஏங்க சும்மா தாங்க வாங்கி கொடுத்தேன், என்கிட்ட காசு இருந்துச்சு, உங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு, அதனால தான் வாங்கி கொடுத்தேன். ஓ காசு இருந்தால் நீங்கள் மகாராணி எல்லாேருக்கும் வாங்கி கொடுப்பீங்களோ, சரி காசு இருந்துச்சு சரி, நீ வேறு யாருக்காவது வாங்கி கொடுத்துருக்கலாம்ல, எனக்கு எதுக்கு வாங்கி கொடுத்த அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம் எனக்கு இந்த வேலையும் கொடுத்து சம்பளம் கொடுத்தது நீங்கள் தான், உங்களுக்கு நான் எதுவுமே வாங்கி கொடுக்கல, நீங்கள் எனக்கு நகையெல்லாம் வாங்கி கொடுத்தீங்க, அப்போ நான் நினச்சேன் உங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணுன்னு, அப்புறம் அம்மாவுக்கு காசு கொடுக்க தங்கச்சிக்கெலாம் காசு கொடுத்தது போக எனக்கு இந்த மாதத்துல அந்த காசு இருந்துச்சு, அதான் உங்களுக்கு ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு தோணுச்சு அதான் வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்ல, உடனே ஓ சரி சரி thanks அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரியும் பார்க்குறாங்க. இதுக்கு இன்னொரு காரணம் ஒன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விஜய் கேட்குறாரு. இந்த வாட்சை நீங்கள் பார்க்கும்போதெல்லாம் உங்களுக்கு என் ஞாபகம் வரணும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்ல விஜய்க்கு பிடிக்கவே முடியல. அப்படியே சந்தோஷத்தில் துள்ளி குதிக்கிறாரு. உன் ஞாபகம் வரணுமா, ஏன் உன் ஞாபகம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி வாயிலேருந்து ஏதாவது வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. ஏன் உன் ஞாபகம் வரணும், நான் ஏன் உன்னைய நினைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் கேட்க, உடனே காவேரி ஏன் ஞாபகம் வரணும்னா அந்த அர்த்தம் இல்லைங்க, இன்னும் நம்ம ரெண்டு பேரும் பிரிகிறதுக்கு இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது, இந்த டைம் முடியும் போது
இந்த 7 மாதம் சீக்கிரமே வந்து முடிய போகுது, ஒவ்வொரு நாளும் இப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது, சீக்கிரமே நம்ம ரெண்டு பேரும் பிரிய போகிறோம், இன்னும் 7 மாதம்தான் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறதுக்காக தான் அந்த வாட்ச் உங்கள் கையில் எப்போவுமே இருக்கணும். அப்போ தானே உங்களுக்கு எப்போவுமே சந்தோஷமாக இருக்கும். நம்ம இன்னும் கொஞ்ச நாள் தான் நடிக்க போகிறோம், இன்னும் கொஞ்ச நாள் தான் நம்ம காவேரியோட இருக்க போகிறோம் அப்படின்னு உங்களுக்கு உணர்த்துறதுக்காக தான் அந்த வாட்சுன்னு சொல்லிடுறாங்க. உடனே விஜய் வந்து டக்குன்னு காரை சடனாக நிப்பாட்டிடுறாரு.
ஏங்க என்னங்க பண்ணிட்டீங்க, ஏன் இப்படி சடனாக அப்படி நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்படியே விஜய்க்கு வந்து கோவத்தோட காவேரியோட முகத்தை அப்படியே கடிச்சு திங்கிறாப்புல பார்க்குறாரு. என்னங்க இப்படியா ஓட்டிகிட்டு வந்து இப்படி விடுவீங்க, இங்கே பாருங்க எனக்கு அடிபட்டுருச்சு அப்படின்னு சொல்ல, உனக்கு உன் வாயில தான் அடிபடணும், உன் மேலே உன் கையில் அடிபட்டுருக்கக்கூடாது, உன் வாயில் அடிபட்டுருக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏன் என்னாச்சு, நான் என்ன தப்பாவா சொல்லிட்டேன், இதை பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் சந்தோஷம் தானே படுவீங்க, நேரம் ஓடிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, அதுக்காக தான் அதை வாங்கி கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே விஜய்க்கு ரொம்பவே கோவம் வந்துடுது. இப்போ நான் உன்கிட்ட இந்த வாட்ச் கேட்டேன்னா இந்த வாட்சை நீயே வச்சுக்க, இல்லைன்னா வேறு யாருக்காவது போய் கொடு அப்படின்னு சொல்லிட்டு கழட்டி போட்டுறாரு. ஏங்க இதுக்கு ஏங்க கோவிச்சுக்கிறீங்க, நான் உண்மையை தானே சொன்னேன். அப்போ நீ வந்து எனக்கு ஒரு அன்பாலாம் நீ வாங்கி கொடுக்கல, இப்படி அந்த டைமை ஞாபகப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக என் கையில் கட்டி விட்ருக்கியா நீ, இல்லைன்னா எனக்கு ஞாபகம் இருக்காதா நீ போக போகிறது, இந்த வாட்சை கட்டி விட்டாதான் வந்து எனக்கு ஞாபகம் இருக்கும் நீ போக போகிறது என்ன, ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்க காவேரி, முன்னாடிலாம் நான் தான் சொல்லிக்கிட்டு இருப்பேன் இந்த மாதிரி 7 மாதம் 9 மாதம்னு, நானே அதெல்லாம் விட்டுட்டேன், நீ எதுக்கு இப்போ அதே ஞாபகப்படுத்திக்கிட்டு இருக்க, நான் ஞாபகப்படுத்துகிறேன்ல அதானங்க உண்மை. அப்போ நீங்கள் வந்து நான் இந்த டைம் இதெல்லாம் சொல்லும்போது உங்களுக்கு வந்து கோவமாக இருக்கா, நீங்கள் வந்து என்னை விட்டு போக போகிறேன் அப்படின்னு சொன்னது வந்து உங்களுக்கு எரிச்சலாக இருக்கா, ஏன் எரிச்சலாக இருக்குது, நீங்கள் என் கூட அப்போ என்ன நிஜத்துக்குமே வந்து வாழலாம்னு நினச்சிட்டிங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி கேட்குறாங்க. அப்பயாவது இவர் ஆமாம் காவேரி உன்னைய விட்டு போகிறது நினச்சா எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அவர் சொல்லவே மாட்றாரு. சொல்லாமல் எனக்கே கஷ்டமாக இருக்குது, கொடு அந்த வாட்சை நான் கட்டிக்கிறேன், இனிமேல் ஒவ்வொரு நிமிஷமும் நான் தூங்கும்போது கூட இதை நான் கட்டிக்கிடுவேன், எப்போவுமே கட்டிக்கிட்டு நான் பார்த்துட்ருக்கேன், நீ எப்படா வந்து போக போகிற அப்படின்னு சொல்லிட்டு நான் கவுண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கேன், சரியா கொடுன்னு சொல்லிட்டு மறுபடியும் எடுத்து கட்டிக்கிறாரு. உடனே காவேரி வாய்க்குள்ளேயே சிரிக்கிறாங்க. இப்போ எதுக்கு நீ சிரிக்கிறா, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது அப்படின்னு திரும்ப ரெண்டு பேரும் சண்டைய ஆரம்பிக்கிறாங்க. அப்பா சாமி நான் உங்ககிட்ட எதுக்குமே நான் கோவிக்கல, ரொம்பவே இது பண்ணாதீங்க, நீங்கள் ரோடை பார்த்து வண்டியை ஓட்டுங்க ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே வீட்டுக்கு போன உடனே தாத்தா உட்காந்துருக்கிறத பார்த்துட்டு விஜயுமே வந்து சோஃபாலே உட்காந்துடுறாரு. இப்போ பார்த்தீங்கன்னா தாத்தா வந்து விஜயோட கையை பார்த்துட்டு, என்னப்பா விஜய் கையில் வாட்ச்லாம் கட்டியிருக்க, நீ இந்த மாதிரி டைமில் கட்டவே மாட்டியே, அதுவும் வாட்ச் வந்து புதுசு மாதிரி தெரியுது அப்படின்னு சொல்ல, உடனே விஜயும் அப்போ இதுவா தாத்தா, இது வந்து காவேரி எனக்கு கிஃப்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்ல, கிஃப்ட்டு பண்ணியிருக்காளா, அப்படி என்ன இன்னைக்கு உனக்கு பிறந்த நாளும் இல்லை, எதுக்காக கிஃப்ட் பண்ணியிருக்கா அப்படின்னு சொல்ல, உடனே விஜயும் அதுவா தாத்தா எப்போவுமே அவளை நான் நினச்சிட்டே இருக்கணுமா, அதனால நான் கிஃப்ட் பண்ணியிருக்கா, என்ன காவேரி அப்படின்னு சொல்லிட்டு விஜய் வந்து காவேரிட்ட கேட்க, உடனே காவேரியும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிக்கிறாங்க. உடனே தாத்தாவும் சூப்பர் கிஃப்ட்டு தான் காவேரி அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. உடனே காவேரியும் அப்படியா தாத்தா, நல்லா இருக்கா தாத்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறா. சூப்பராக இருக்குது, இப்படி தான் வந்து விஜயை வந்து சர்ப்ரைஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்ல, ஆமாம் ஆமாம் அவள் சர்ப்ரைஸ் பண்ணிட்டாலும் அப்படின்னு சொல்லிட்டு நிஜ காரணத்தை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்களோ அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே தாத்தா என்னப்பா விஜய் ஏதோ சொல்கிற மாதிரி இருக்கேன்னு கேட்கும்போது, இல்லை தாத்தா ஒன்றும் இல்லை, நீங்கள் இந்த காவேரிகிட்ட பேசிகிட்டு இருங்க, நான் உள்ளே போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க.
போயிட்டு வாட்சை கழட்டி பெட்டுலேயே ஒரு வீசா வீசுகிறாங்க. கோவம் அவங்களுக்கு தாங்க முடியல விஜய்க்கு. வாட்ச் வாங்கி கொடுக்குறாங்க. அவகிட்ட நம்ம கேட்டோமா அந்த மாதிரி வாட்ச் வாங்கி கொடுன்னு, அவளாக வாங்கி கொடுத்துட்டு சரி ஏதோ ஸ்பெஷலான மூமெண்ட்டை க்ரியேட் பண்ணுறான்னு பார்த்தா எப்படி திமிரா சொல்கிறா. இவளை இனிமேல் வைக்கிற இடத்துல தான் வைக்கணும், இவனுமே இவள்கிட்ட கொஞ்சம் தூரமாகவே தான் இருக்கணும். கண்டிப்பாக அவள் முடிவு பண்ணிட்டான்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி நம்மளை விட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இவகிட்ட நம்மளுக்கு என்ன பேச்சு அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நினைக்கிறாரு. காவேரியும் உள்ளே வந்துடுறாங்க. ரூம்குள்ளே பார்த்தீங்கன்னா அந்த வாட்ச் வந்து பெட்டு மேலே கிடக்கிறத பார்த்துட்டு என்ன இப்படி இங்கேயும் போட்டிருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ அதை என்ன பண்ண, நான் வந்து குளிக்க போகும்போது ஃபேஸ் வாஷ் பண்ணும்போதெல்லாம் அதையும் கட்டிகிட்டே பண்ண சொல்கிறியா, நீ வாங்கி கொடுத்துட்ட நான் கட்டிக்கிட்டேன் அவ்வளோதான், சும்மா அதே ஏதாவது கேட்டுட்டு இருக்காத, இல்லைன்னா இதை கொண்டு போய் வேறு யார்ட்டையாவது கொடு அப்படின்னு எரிஞ்சு விழுகிறாரு. நீங்கள் என்னங்க இப்போ தானே தாத்தாட்ட நல்லா பேசிட்டு வந்தீங்க, எப்போ பார்த்தாலும் என் மேலே ஏன் எரிஞ்சு எரிஞ்சு விழுங்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, அப்போ உன்கிட்ட இப்படி தான் பேசணும், இனிமேல் இப்படி தான் நான் பேச போகிறேன், உன்கிட்ட இனிமேலாம் எந்த இதுவுமே நான் வச்சுக்கக்கூடாதுன்னு இருக்கேன் அப்படின்னு சொல்ல உடனே காவேரி சோகமாயிடுறாங்க. ஏன் அப்படிலாம் பேசுகிறீங்க, நீங்கள் நல்லா தானே பேசிகிட்டு இருந்தீங்க அப்படின்னு கேட்க, ஆமாம் நீ வந்து இந்த வாட்ச்லாம் வாங்கி கொடுத்து ஒவ்வொரு நாளும் என்ன சொல்லிட்ட, இனிமேல் வந்து உன்கிட்ட எனக்கு என்ன பேச்சு அப்படின்னு சொல்ல, ஏங்க நான் இப்போ என்ன சொல்லிட்டேன், நீங்கள் இதை பார்க்குறதுனால சந்தோஷம் தானே படுவீங்க, நீங்கள் இப்போ கஷ்டப்பட்டு தானே என் கூட வாழ்ந்துட்டுருக்கீங்க, அதை வச்சு தானே சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நான் உன்கிட்ட சொன்னேன்னா நான் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு, நீ ஏன் எதையா சொல்லிகிட்ருக்க அப்படின்னு சொல்ல, உடனே காவேரி அப்போ வந்து என் கூட வாழும்போது நீங்கள் சந்தோஷமாக தான் வாழ்கிறீங்களா, நான் தான் உங்களை தப்பாக புரிஞ்சுக்கிட்டேனா அப்படின்னு கேட்க, காவேரி நிறுத்து காவேரி, இனிமேல் எதுவுமே பேசாத, என்னை ஏதாவது நான் சொல்லிட போகிறேன், அப்புறமாட்டிக்கு நீ ஃபீல் பண்ணிக்கிட்டு இருப்ப, விடு இதோட அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. உடனே காவேரியும் ஒன்றுமே பேசாமல் இருக்க, இவர் ஏன் இப்படி கோவப்படுறாரு, நம்ம அவருக்கு நல்லா தானே பண்ணணும், இப்படி ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சோம், இந்த மாதிரி சொன்னோம், இதுக்கு ஏன் இவர் போய் இப்படி கோவப்படுறாரு, முதல்ல எல்லாம் இப்படி ட்ரீட் பண்ணவே மாட்டார், ஏன் தான் இப்படி ஆகிட்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா இங்கே நடக்கிற பிரச்சனை எல்லாத்தையும் இந்த ராகினி வந்து வெளியே நின்று பார்த்துட்ருக்காங்க. ஓ மேடம் வந்து சாருக்கு வந்து கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்காங்களோ, ஆனால் இவர் ஏன் இப்படி கத்திகிட்ருக்காரு, அப்போ வந்து இந்த காவேரியும் விஜயும் வந்து சந்தோஷமாகவே இல்லை போல், சும்மா நம்மளுக்காக நடிச்சுக்கிட்டு ரெண்டு பேரும் வாழ்ந்துட்டுருக்காங்களோ, இவங்களுக்கெல்லாம் என்ன தான் போய்கிட்டு இருக்குன்னு ஒன்றுமே புரிய மாட்டுதே அப்படின்னு சொல்லிட்டு அஜய்கிட்ட போய் சொல்கிறாங்க. நான் வந்ததுலேருந்து பார்க்குறேன் ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க, நிஜமாவே அவங்க ரெண்டு பேரும் நல்லா தான் இருக்காங்களான்னு கேட்க, உடனே அஜய் எங்களுக்கே ஒன்றும் புரியலை, நீ இப்போ வந்தவளுக்கு உனக்கு என்ன புரிய போகுது, அண்ணன் வந்த புதுசில் காவேரியோட அவளை அந்தளவுக்கு பேசவே மாட்டார், ரெண்டு பேரும் சண்டை ரொம்ப போடுவாங்க, எனக்கே ஆச்சரியமாக இருக்கும் இவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணாங்களா அப்படின்னு. அதுக்கப்புறம் தான் நான் நினச்சேன், சரி இந்த காதலுக்குள்ளே இந்த மாதிரி சண்டைலாம் வரும் போல் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இன்னுமே இவரை என்னால் நம்பவே முடியல, ஏன்னா இவரோட கதை அப்படி அப்படின்னு சொல்லிட்டு, என்ன கதை அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, இவர் ஏற்கனவே வெண்ணிலான்னு ஒரு பொண்ணை லவ் பண்ணார், அந்த விரக்தியில் தான் இவர் வந்து யாருக்கிட்டையுமே பேசாமல் எனக்கு கல்யாணமே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார் அப்படின்னு சொல்ல, ஏன் என்னாச்சு அந்த பொண்ணு வேணாம்னு சொல்லிடுச்சா அப்படின்னு சொல்ல, அப்படிலாம் இல்லை, அந்த பொண்ணு இவங்களும் ரொம்பவே சின்சியராக லவ் பண்ணாங்க, இவங்க காதல் கதை ரெண்டு குடும்பத்துக்குமே தெரியும், ரெண்டு பேருமே பைக்கில் அப்படி சுற்றுவாங்க, நாங்கள்லாம் நினச்சோம் அவரை தான் வந்து விஜய் அண்ணா கல்யாணம் பண்ணிக்கிற போகிறாங்க அப்படின்னு பார்த்தா ஒரு நாள் அந்த வெண்ணிலா எங்கே போனாங்கன்னே தெரியலை. திடீர்னு பார்த்தா இந்த காவேரி வந்ததுக்கப்புறம் காவேரி கல்யாணம் பண்ணிட்டு வந்து நிற்கிறாரு. அதனால தான் என்னமோ இவர் வந்து இன்னுமே காவேரியோட ஜெல்லாகலையா என்னன்னு தெரியலன்னு சொல்லிட்டு சொல்ல, அப்போ காவேரியுமே விரும்பி தானே கல்யாணம் பண்ணிட்டு வந்தோம்னு சொன்னார். அது எப்படி காவேரி வீட்டில் ஒரு மாதம் தான் வந்து குடியிருந்தாங்க, அதுக்குள்ளாக காவேரி கல்யாணம் பண்ணிட்டேன்னு இப்படி வந்து நிற்கிறாரு. இதை யாருனால நம்ப முடியும்? எனக்கும் அப்பாவுக்கும் முன்னாடி இருந்தே டவுட்டு இவர் மேலே. ஆனால் என்றைக்கு இவர் மாட்ட போகிறாருன்னு தெரியல. மாட்டுறப்ப நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம்னு சொல்ல ராகினி நினைக்கிறாங்க. அப்போ இந்த கதையில் ஏதோ ஒரு ட்விஸ்ட் இருக்குது, நம்ம கண்டிப்பாக கண்டுபிடிச்சி தான் ஆகணும். இவங்க ரெண்டு பேர்கிட்டையும் நம்ம என்னென்ன பேசுகிறாங்க என்னென்னு நம்ம கவனிச்சாதான் வந்து இவங்க ரெண்டு பேருக்குள்ள என்ன விஷயம் ஓடிக்கிட்டு இருக்குன்னு தெரியும். காவேரியோட லைஃப்பில் இப்படி ஒரு சோக கதை இருக்குதான், அவள் எல்லார்ட்டையும் சிரித்து சும்மா நடிச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைக்கிறேன். சீக்கிரமே கண்டுபிடிக்கிறேன் காவேரி அப்படின்னு ராகினி ஒரு பக்கம் கங்கணம் கட்டிட்டு திரியிறாங்க. பார்க்கலாம் ராகினினால காவேரிக்கும் விஜயும் நல்லா இருக்க போகிறாங்களா, இல்லை ரெண்டு பேரும் சேர்றதுக்கு ராகினியே ஒரு காரணமாக இருக்க போகிறாங்கன்னு நம்மளும் பொறுத்திருந்து தான் பார்ப்போமே.